சமூக நீதி பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோரப்பிடியிலிருந்து தமிழக மக்களை மீட்டெடுப்பதற்காக நடத்தக்கூடிய இந்த பயணத்தின் முதல் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கக்கூடிய எதிர்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்ட இந்த மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் சின்னையா அவர்கள் இந்த உரிமை மீட்பு பயணத்தை அறிவித்து 25ஆம் தேதி ஜூலை மாதம் பாட்டாளிகளுடைய புனித நாளான திண்டிவனத்தினுடைய திருவிளக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் அவதரித்த இந்த தினத்தில் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்குவோம் என்று அறிவித்த உடனேயே இந்த பயணம் என்பது வெற்றி பெற்றிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரப்பிடியிலிருந்து மீட்டெடுப்பதுதான் இந்த பயணத்தினுடைய நோக்கம். இந்த அறிவிப்பு வெளிவந்தவுடன் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு ஜுரம் வந்துவிட்டது. அதிலிருந்தே நாம் வெற்றி பெற்றோம் என்பதை புரிந்து கொள்ளலாம். மருத்துவமனைக்கு சென்றார், மருத்துவர்கள் ஆய்வு செய்தார்கள், உடலை பரிசோதனை செய்தார்கள். உங்களுக்கு ஒரு சொரமும் இல்லையே, உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே, உங்களுக்கு என்ன காய்ச்சல் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் பக்கத்தில் இருந்த ஒரு மருத்துவர் சொன்னார், இது அரசியல் காய்ச்சல், யாரோ சொன்னதை நம்பி நீங்கள் பயந்து போயிருக்கிறீர்கள் என்று நேற்றைக்கு சொன்னார். இன்றைய தினம் என்பது மிக முக்கியமான நாள். அருமை பெரியோர்களே, மேடையிலே நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிறார் விவசாய சங்கத்தினுடைய தலைவர், இங்கே வந்திருக்கிறார் அரசு ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர், பேராசிரியர் மற்றும் முக்கியமானவர்கள் இந்த மேடையிலே இன்றைக்கு முழங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். நாங்கள் அவர்களெல்லாம் வர வேண்டும் என்று அன்பான அழைப்பு விடுத்த போது இதை விட ஒரு சிறந்த மேடை எங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்காது. ஆளும் அரசிற்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மேடை வழங்கி இருக்கிறது. அதனால் உங்களோடு நாங்கள் இந்த அரங்கத்திலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதை பெருமையாக கருதுகிறோம் என்று இங்கே மேடையிலே வந்திருக்கிறார்கள். அருமை பெரியோர்களே, தமிழ்நாட்டில் இன்றைக்கு திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த கோரப்பிடியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய அன்புமணி என்ற இந்த அன்பு சங்கிலியை தமிழக மக்கள் அனைவரும் பற்ற வேண்டும், அதை பின்தொடர வேண்டும், அதை முன்னெடுக்க வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுவார், நீங்கள் கிராமத்துக்கு செல்லுங்கள், மக்களை சந்திக்க வேண்டும், நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்.
எத்தனையோ சத்திய சோதனைகள் வந்தாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்வதே வேத வாக்கு. மருத்துவர் ஐயா அவர்களே வழிகாட்டி, மருத்துவர் ஐயா அவர்கள் பாதையிலே நான் பயணிப்பேன் என்று இன்ற புனித நாளில் தொடங்கி இருக்கக்கூடிய மருத்துவர் சின்னையா அவருடைய இந்த புனித பயணம் வெற்றி பயணமாக தமிழ்நாட்டில் திகழும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.